அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரீதன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளும் வந்து நான் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் நிற்கிறேன். இன்றைய நாள் நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால் கடையில் தான் இன்றைய நாளும் சில வேலைகளை நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னமாக இன்றைய நாள் வந்து புதன்கிழமை நல்ல நாளாக அமைஞ்சிருக்கிறது. உங்களுக்கும் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கும் என்றதை நம்புகிறேன். இன்றைய நாள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச நாளாக நல்ல ஒரு மழையும் நல்ல காற்றும் நல்ல ஒரு கிளைமேட் அப்படி தான் இருக்குது. அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கூடுதலாக காய்ச்சல் சக்தி அப்படியான கட்டத்துக்குள்ளாக உட்பட்டிருக்கு. நம்ம நிறைய பேர் நிறைய பேர் கொஞ்சம் வருத்தங்கள் கூடுதலாக அங்கே ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்க்க போனால் நிறைய பேர் ஆட்கள்லாம் வருத்தங்கள் இருக்கிறோம். என்ன தொடர்ந்து கொஞ்ச நாள் மழை பெய்து கொண்டிருக்கிறபடியாக நுழம்பு நுழம்பும் வந்து கடிக்கிறதாலே சில நேரங்களில் காய்ச்சல்கள் வரக்கூடியதாக இருக்கும் என்ன. ஸோ அப்படி ஒரு காய்ச்சல்ன்றது வந்தோன்னே அப்படி அந்த தலைக்குள்ள வந்து அப்படி அம்முற மாதிரி இருக்கும். அன்றைக்கு எனக்கும் கொஞ்சம் அப்படி வந்து நான் நன்றாக பலடோனை போட்டுட்டு நாம் விசுவாசத்தில் நான் பிழைக்கிறது. அப்போ கடவுள் வசனத்தை நாங்கள் அறுக்க பண்ணுகிறோம். நம்ம அறுக்க பண்ணுகிறதுல வந்து உறுதியாக இருக்கிறது என்ன, கடவுள் நமக்கு சுகம் அளிக்கிற அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரல்லோ, நானே உன் பரிகாரியான கர்த்தர், உன் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன், உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே, சொல்லியிருக்கிறாரே. அதை நாம் விசுவாசிக்கிறோம், அதை நாங்கள் அறுக்க பண்ணுகிறோம். விசுவாசிக்கும் பொழுதும் மேலே நிச்சயமாக அதை காணக்கூடியதாக இருக்கும் அந்த சுகத்தை. என்ன மத்தேயுவில் எழுதப்பட்டிருக்கு என்ன, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. அப்போ அவருக்கு வந்து அந்த ஆக்கினை நம்ம மேல் இருந்த அந்த பாவ ஆக்கினை வந்து அவர் மேலே விழுந்திருக்கபடியால் மேலே அது எங்களுக்கு சுகம், நமக்கு சமாதானம் ஒன்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் அதை நம்ம விசுவாசிக்கும் பொழுது மேலே தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் எழுதப்பட்டிருக்குதோ சொல்லியிருக்குதோ இந்த உலகத்தில் மேலே அதான் பெரிய ஒரு பாக்கியம் என கடவுளுடைய வசனத்தை நாங்கள் இருதயத்தில் விசுவாசித்து இதை நாவலால் அறுக்க பண்ணும் பொழுது ஓ நம்ம சில நேரங்களில் சோர்ந்து போயிருக்கிற நேரங்களில், பலவீனமாக இருக்கிற நேரங்களில் அப்படி ஒரு புத்தி கட்டாத ஒரு பெரிய ஒரு தேவ கடவுளுடைய சமாதானம் என்ன, கடவுளுடைய சமாதானம் எங்களை ஆளுகை செய்யும். அதே மாதிரி அந்த சுகம், அந்த பலன் அந்த ஆரோக்கியம் கூட மேலே ஆளுகை செய்கிறத நம்ம அன்றாடம் நம்முடைய வாழ்வில் ருசித்து பார்க்குறோம். அன்றைய நாள் கூட கடையில் மழை தான், மழையில் கொஞ்சம் சூழ்நிலைகள் அப்படி இருந்தாலும் வேலையில் செய்து கொண்டிருக்கும் பொழுதும் மேலே அந்த வாக்குத்தத்தங்களுக்குரிய வாக்குத்தத்தங்களை தியானிக்கும், அதை கேட்கும் பொழுதும் மேலே அது நமக்கு ஒரு பலப்படுத்துகிறது. ஸோ அதை வந்து மேலே நிறைய நம்முடைய வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து நிறைய ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மேலே இந்த நேரங்களையும் எந்த வேளையிலையும் நீங்கள் என்ன இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கார். இப்போ தியானிக்கிறவர்கள்லாம் பாக்கியவான்கள். எங்களோட சிந்தனையில் அதை ஓடும், சிந்தனையில் மேலே அதுதான் என்னவா இருந்தாலும் நம்முடைய சூழ்நிலைகள் சிந்தனைகள் தான் பார்க்க போனால் நம்முடைய மைண்டில் ஓடிக்கொண்டு இருக்கும். அதே ஒரு பக்கத்தில் நாங்கள் மேலே வச்சுட்டு வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர் மாறாதவர், இந்த எல்லா சூழ்நிலைகளை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர் பெரியவர் என்றதை நாங்கள் மேலே சிந்திப்போமாக இருந்தால் அது எங்களுக்கு நன்றாக அமையும் என அதில் எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயரில் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் என, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. வாக்குத்தத்தம் என்ன? நமக்கு வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் என்னத்தை குறித்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரோ, நம்மோட உடன்படிக்கை பண்ணினாரோ, ஆனால் அவர் உண்மை உள்ளவர். பார்த்தீங்கன்னு சொன்னால் மனுஷர்கள் மாறலாம், இந்த காலங்கள் சூழ்நிலைகள் எதுவும் மாறலாம், ஆனால் அவர் மாறாதவர். இந்த வாக்கு தத்தம் பண்ணினவரை நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு பூரண சமாதானம் ஆளுகை செய்யும் என்ற ஒரு திட நம்பிக்கை, அந்த விசுவாசம் இன்றைக்கு வந்து என்னையும் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. அதே போல் உங்களையும் ஆளுகை செய்யணும் என்றதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நீங்களும் அதில் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் வெளிநாடுகளில் கூட பார்க்க போனால் நிறைய இடங்கள் எல்லாம் சினோ கொட்டுது. நான் பார்க்கும்போது சரியான இதாக இருக்குது. இங்கே நமக்கு சாதாரணமாக ஒரு குளிர் பனி குளிர்கள் காற்றுக்கு எப்படி இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் இருக்கிற மக்கள் அந்த குளிர்களை சினோ கொட்டுறதை அந்த தாங்குற மாட்டேங்க அது ஒரு பெரிய ஒரு சக்தி, அதுக்கு ஒரு பலன் வேணும். அது மேலே அதை அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்த ஆட்களுக்கெல்லாம் அதில் ஒரு நார்மலாக இருக்கலாம் என்ன. ஆனாலும் உங்களுக்கு பார்க்க ஒரு இதாக தான் இருக்கும், இவ்வளோ குளிரெல்லாம் தாங்கினமோ என்ற மாதிரி. ஸோ அதை நீங்கள் விசுவாசத்தில் கொள்ளுங்க. சில நேரங்களில் சொல்லுவாங்களே கூடுதலாக அங்கே வந்து ஆறு மாதம் குளிரும் ஆறு மாதம் வெயிலும் அப்படி இருக்க மட்டும் அந்த அதையும் தாங்குறதுக்கு கடவுள் தான் நம்ம ஒரு தடையும் அதை பலப்படுத்தணுமே, அதை சிந்திக்கணும். நம்ம அப்படி தான் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் மேலே நிறைய நம்ம உண்டாக்கிறதுக்கு முன்னமே நம்முடைய ஆண்டவர் வந்து நமக்கு என்ன தேவை என்று அறிஞ்சு முன்கூட்டியே நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்துருக்கிறார், சந்திச்சிருக்கிறார். என்ன அப்போ அதை நாங்கள் வந்து தியானிக்கணும், சிந்திக்கணும். என்ன இந்த மழையாகலும் குளிராகலும் ஒன்றும் என்ன அது சேதப்படுத்துவதில்லை என்றதை நாங்கள் அதை விசுவாசிக்கணும், அதை வந்து நாங்கள் தியானிக்கணும், அதை வந்து அறிக்கை பண்ணணும். இல்லை, அதை அவர் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் உண்மை உள்ளவர், மாறாதவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அதை என்னை சேதப்படுத்தாத, அவர் என் பலன், அவர் என் சுகம், என்னுடைய ஜீவனாக இருக்கிறார் என்றதை உறுதியாக நாங்கள் அறிக்கை பண்ணி கொண்டு இருப்போமா இருந்தால் மேலே அது மறுபடியுமாக நான் அதை சொல்கிறேன், அந்த புத்தி கட்டாத ஒரு சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். என்ன சமாதானம் தான் மேலே நமக்கு வந்து இருதயத்துக்கு தேவை. என்னுடைய நம்முடைய சூழ்நிலைகள் சில நேரங்களில் வருத்தமாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம். அதுதான் பெருசாக நம்முடைய மைண்டில் இருதயத்தெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். அது வகை அந்த வகையில் நாங்கள் இதை போய் அப்படியே இந்த வசனத்தை படித்து அதை நாங்கள் அறுக்க பண்ணும் பொழுது மேலே அது வசனம் வந்து அது ஜீவன் உள்ளது, அது உயிர் உள்ளது. கடவுள் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தை எங்களை முற்றிலுமாக அதை பலப்படுத்தும். அதை மேலே அனுதினமும் நான் அதை என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய எல்லாவற்றிலையும் நான் அதை ருசித்து பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் இன்னும் அதை ருசித்து பாருங்கோ. கட்டாயம் இந்த வசனங்களை அறுக்க பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த அந்த பலன், அந்த சுகம், இந்த நேரங்களிலையும் பலவீனமாக இருக்கிறவர்களுக்கு கூட நிச்சயமாக அந்த வசனங்களை எடுத்து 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 திரும்ப திரும்ப அறுக்க பண்ணி பொழுது தான் மேலே அது நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு பலனாகவும் மரணாகவும் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை நாங்கள் பார்க்கலாமே. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைய வந்து கடையில் வந்து வேலை செய்து இப்போ நேரம் முடிந்து கொண்டு இருக்கிறது. இப்போ எங்களோட மகள் லிதியா குட்டிக்கும் வந்து இப்போ என்னென்றால் உண்மையில் அது கூட ஒரு சாட்சின்னு தான் சொல்லலாம். என்ன இப்போ அவாக்கும் வந்து இப்போ ஒரு மூன்று நாளாக காய்ச்சல் காய்ச்சலோட மேலே இந்த மா இப்போ வந்து ஒரு வித்தியாசமான காய்ச்சல். ரெண்டாவாக்கு வந்து ஒரு நாளும் அந்த காய்ச்சல் வந்தால் மேலே வரலாம் நார்மலாக இருப்பாள். இன்னொரு சொல்லி அப்பா நமக்கு தலையெல்லாம் மடிக்குதப்பா, தலையெல்லாம் வலிக்குது, அந்த கண்ணெல்லாம் அப்படியெல்லாம் தண்ணீர் எல்லாம் எல்லாம் சொன்னான். அப்படி அவாக்குள்ளாக அந்த அந்த ஒரு கொஞ்சம் காய்ச்சலால் இந்த ஒரு காய்ச்சல் வந்து இப்போ இப்போ மாறிட்டு, காய்ச்சல் ரெண்டு நாளே மாறிட்டுது. மேலே நான் மருந்து கூட எடுக்கலை. நான் பரடோஸ் சிரப் வந்து கடையில் வேண்டி கொடுத்தேன். நான் மருந்து வழியாக ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுக்கலை. நான் கூடுதலாக அப்படி தானே என்ன கடவுள் விசுவாசத்தில் நான் பிள்ளைக்கு ஜெபம் பண்ணுறது ஜெபம் பண்ணுறது கடவுள் மேலே பரிபூர்ணமான சுகத்தை கொடுத்துருக்கிறார். அப்படின்னு இப்போ நோக்கி நல்ல மாதிரி இருக்கிறா. இப்போ இப்போ தான் நான் கொஞ்சம் நல்ல மாதிரி கதைக்கிறா, சிரிக்கிறா, சாப்பிட எல்லாம் முழுக்கிட்டு இருக்கிறா. மேலே அது கூட ஒரு அற்புதம் தான் சொல்லணும். மேலே மேலே அந்த நேரத்தில் நான் போய் அங்கே இங்கெல்லாம் போய் மருந்து எடுக்க கூட போவேல. லிதியா குட்டிக்கு ஒரு கடையில் ஒரு க பரடோசரா பொண்ணு பண்ணி வந்து கொடுத்தாங்க. அன்றைய கடையில் வந்து இங்கே நிற்க வந்து அந்த மழை தூமி என்ன தலையில் பட்டு தொடக்க அதில் இருந்து கொஞ்சம் இதாக இருந்து சிறப்பெல்லாம் கொடுத்து போட்டு அப்படின்னு காய்ச்சல் கொஞ்சம் முற மாதிரி தெரியலை. மேலே நான் கடவுள் வாசனம் வாக்குத்தத்தம்லாம் அப்படியெல்லாம் சொல்லியிருக்குதே, பிள்ளைய குறித்து சொல்லியிருக்குது. அப்போ எல்லாத்தையும் அதை எல்லாம் நாங்கள் செவம் பண்ணும்பொழுது அதை அறுக்க பண்ணும்பொழுது மேலே வாக்கு நேரிட்ட இந்த சுகத்தை நான் நல்லா கண்ணால் கண்டிருக்கிறேன். அது வந்து மேலே இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதையும் வந்து நீங்கள் அதை அனுபவிக்கணும். என்ன அந்த இயேசுனுடைய ரத்தம் வந்து என்ன சொல்லுகிறது, சகல பாவங்களையும் அந்த சகல எல்லாவற்றையும் வியாதிகள் எல்லாவற்றையும் அது குணமாக்க போதுமானதாக இருக்குது. அந்த மேலே அதுதான் நான் இன்னும் விசுவாசத்தை அறுக்க பண்ணேன். அந்த இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சில பேர் சொல்லுவாங்க, இந்த கண்ணூரு கண்ணூரு அப்படி இப்படி மற்றவர்கள் அதை பார்த்து கதைக்கிற கொள்கிற எல்லாம் இருக்கலாம். மேலே எல்லாத்துக்கும் கல்வாரி சிலுவையில் நம்முடைய ஆண்டவர் ஒரு தீர்வை வச்சிட்டார். என்ன எல்லாம் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்து நம்மை குணமாக்கி நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அது இன்றைக்கும் நம்முடைய வாழ்வில் அது பேலன்ஸ் செய்கிறது. அது உங்களையும் பலப்படுத்தணும். ஸோ அப்போ அவாக்கு தான் வந்து இப்போ என்னென்றால் இப்போ தொடர்ந்து போய் கொண்டே இருந்தோம். இந்த மழை நேரத்தில் கூட நான் கொண்டு விட்டு கொண்டு இருந்தேன், பழகி கொண்டு இருந்த இப்போ இந்த கலை விழா இப்போ இந்த வருஷம் முடிகிற இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அப்போ அவங்களுடைய நேசரியில் வந்து இந்த கலை விழான்றது வந்து நடக்கிறது. அப்போ அஞ்சு வயசு பிள்ளைகள் வந்து நீங்கள் அடுத்த வருஷம் பள்ளிக்கூடம் போப்பேனும். அப்போ அவங்களையும் வந்து வெளியால் போகிறதுக்கும் அதுக்கு முன்ன ஒரு நிகழ்ச்சி ஒன்று தொடங்கி இவங்களை எல்லாரும் ஒரு எல்லாரும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இதுவெல்லாம் பழக்கி அங்கே நடந்து கொண்டு இருக்கு. நான் மேலே நானும் கூட ம மனுஷியானும் போகிறவ அவன் போய் அங்கே நீங்கள் நிற்பா, நான் வேலையில் தானே அப்போ போகிற குறைவு. அப்போ அதுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான உடுப்பு. போன முறையும் வந்து லிதியா குட்டிக்கு ஒரு பாட்டி புறம் கொண்டு புதுசாக வேண்டினாங்க. அப்போ இந்த கட்டத்துலேயும் வந்து இந்த கட்டம் வந்து ஒரு ரோஸ் கலர். அப்போ ரோஸ் கலர் ரெண்டாவது வந்து எங்கள்கிட்ட ஒன்று இருக்குது ஏற்கனவே. அவாக்கு ரெண்டாவது பர்த்டேக்கு வந்து நமக்கு நம்முடைய உறவுகள்லாம் ஒரு ஆள் அனுப்பி வச்சிருந்தவர் பர்த்டேக்கு ரெண்டாவது பிறந்த நாளுக்கு அது வந்து ஃபுல் அது ஃபுல் அவாக்கு இப்போ ஃபுல்லாக தான். அது முதலே அவாக்கு போட இழுவட்டு கொண்டு வந்த கால் ஃபுல்லாக இழுவட்டு கொண்டு வந்தது. இப்போ போட்டால் அவ நல்ல அளவாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் உடம்பு இருக்கும். நான் இப்போ எல்லாம் அவுட்டெல்லாம் தச்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை அரைவாசிக்கு எடுக்கணும். பாட்டி புரோக்கு அரைவாசிக்கு எடுக்கணும்னா சரியான கஷ்டம்தான். என்ன செய்வாங்க பிள்ளைக்காகத்தானே இப்போ அதை தான் இப்போ இந்த நாள் அதை செய்து கொண்டிருக்கிறேன். மற்ற வேலையிலெல்லாம் இந்த செய்து முடிச்சாச்சு. அவள் லிதியா குட்டியை வந்து கலை விழா இப்போ வார இப்போ இன்றைக்கு வந்து புதன்கிழமை சனிக்கிழமை அவருடைய நிகழ்வுகள் வந்து இருக்கும். ஆனால் எங்களுடைய அந்த நேசரியில் வந்து இப்போ அவள் டீச்சர் சொல்லுவா அப்படித்தானே, நம்முடைய நேசரி வந்து அது ஒரு வந்து ஒரு குடும்பம், அது வந்து நாங்கள் வெளியால் வந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூடாது கொள்ளக்கூடாது யூடியூப்லேயோ சரி மீடியாவிலையோ வந்து போடக்கூடாதுன்னு அதை சொல்லிக்கணும். அப்போ அதை வந்து அங்கே ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறபடியாக நாங்களும் அதை வந்து எடுக்கிறோம் இல்லை போடுறதும் இல்லை. சில நேரங்களில் அவளுக்கிட்ட போவைக்க அப்படி இப்படி எல்லாம் அன்றைக்கு இப்போ போகிறான்றதை நாங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் வந்து அங்கே போய் வீடியோ எல்லாம் எடுக்கிறோம் இல்லை. ஸோ அப்போ இந்த நாள் அதுக்குரிய சில காணொலிகளை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது பார்ப்பீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே எங்களோட தொடர்பு கொள்ளணும் சில பேருக்காக மேலே நாங்கள் ஜெபிக்கிறோம். என்ன நமக்குள்ளாக சில இன்னும் பொறுப்பில் இருக்கணும். சில பேர் வருத்த துன்பங்கள்னு சொல்ல நேரத்தில் மேலே ஆண்டவர் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமான ஒரு சுகத்தை அளிக்கிறார். அதே போல நிறைய பேர் எங்களோட பகிர்ந்து கொள்ளினோம். சில பேர் அப்படியான நிலைமையில் இருந்தாலும் தொடர்பு கொண்டு எங்களோட கதை உங்களுக்கு கட்டாயம் வந்து ஆண்டவர் உங்களுக்கும் நல்ல சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். என்ன மாதிரியா என்ன ஒரு இருந்தாலும் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நமக்கு ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை தர்றதுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பாட்டி புரோக்கர் நான் லிதியா குட்டிக்கு இப்போ சரி பண்ணி கொண்டிருக்கிற பாருங்க. லிதியா குட்டியை நேசிக்கிற ஒரு உறவு தான் வந்து பர்த்டே மூட்டமாக அனுப்பி வச்சிருந்தது. அதை தான் இப்போ வந்து தைச்சு கொண்டிருக்கிறோம். இந்த தைச்சு போட்டு காட்டுற மாதிரி உங்களுக்கு சரியான பெருசு நீளம் கூட தான். அதை வந்து எப்படியாவது சரி பண்ணணும் ஒரு நோக்கம்தான். சரி பண்ணி அவன் கொடுக்கணும். என்ன செய்கிற நல்ல பெருசாக தான் வந்து அதை எடுத்து அனுப்பி விட்டேன்னா இப்போ வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ என்ன இந்த பார்ட்டி ப்ரோக் வந்து பெருசாக வந்து போடலாது தானே, ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் தான் போடக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்படியான வேலையெல்லாம் அதை போடலாம். இப்போ வகை இப்போ பள்ளிக்கூடங்கள் நேசரி இரண்டு வரைக்களை போடலாம். இப்போ இந்த நேசரி காலத்துக்கு இது காணும். நாலு வயசு மட்டும் போடலாம். மாறிக்கிறே அந்த நேசரியில் வந்து ஒவ்வொரு விளையாட்டுகளுக்கு ஒரு ஒரு கலர் மாறி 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 அங்கே போட்டு கொண்டு இருக்கணும். அதுக்கு மாற்றி மாற்றி போட தேவைப்படும். இப்போ இந்த மழை நேரத்தில் இப்போ திடீரெண்டு இப்போ புதுசாக எடுக்கிறேன்னா கஷ்டம் தானே. இப்போ என்ன இப்போ எல்லாரும் எடுக்க மாட்டேன் கூடுதலாக. இப்போ சின்ன பிள்ளைகள விளையாட்டு வழுதுகளுக்காக புதுசாக எடுக்கிறேன்னா கஷ்டம் கஷ்டம் என்ன ஏன் இப்போ ஒரு நாள் இதுக்கு தானேன்னுட்டு அப்போ என்ன ஒவ்வொருவரும் அங்கால இப்போ எங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்கணும் தானே ஆட்கள். இப்போ கூடுதலாக ஏஞ்சல் இருக்குது. ஏஞ்சல்ல கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டி கலவாக தான் போடலாம். ஆனால் ஏஞ்சல் டைம் வந்து இந்த கலரில் இல்லை. மோனிகா கொஞ்சம் பெரிய அளவாக உயரம் இது ஒன்று கிடந்துடுது. லிதியாவுக்கு பிரச்சனை இல்லை. லிதியா குட்டி இந்த தேவைகளை என்னவோ ஆண்டவர் சந்திக்கிறார். கஷ்டப்பட விடாமல் ஆண்டவர் தேவைகளை சந்தித்து கொண்டே இருக்கிறார். அதே நாங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் அவள் இப்போ ஆள் செமினா கொஞ்சம் நல்லா குழம்பி தான் இருந்தவ. என்ன செய்கிற இப்போ வா குடுப்புக்கு என்னென்ன எடுக்கிற கொள்வது ஆறு ரெண்டு.
பார்த்தால் இது வந்து வட்டி மேலே இது வந்து இந்த தைக்க முடியாது தான். எனக்கு அவ்வளோ அவ்வளோ ஃபுல் ஒன்றும் செய்யலை. கொஞ்சம் மினக்கட்டு நான் அதை செய்வோம் என்ற ஒரு நோக்கத்துக்காக திட்டத்துக்காக செய்து கொண்டு இருக்கிறேன். நாம் தையல் வேலை செய்கிறபடியாக இன்னும் கொஞ்சம் மினக்கட்டு செய்வோமே, செஞ்சு போடக்கூடிய மாதிரி. இப்போ ஒரு நாளை போட்டுட்டோன்னா அப்புறம் அதை அப்படியே ஒன்றும் வெட்டி தைக்கல, சும்மா அப்படியே மடித்து உள்ளால தைச்சி போட்டுட்டு அப்படியே அவுக்கக்கூடிய மாதிரி சரியான மினக்கட்டு வாட்டி புறக்கன்ற சரியான மினக்கட்டு தான். அது இதயம் வந்து இல்லை நிறைய அந்த ஜாயின் ஜாயிண்டாக விட்டுருக்குது. இன்றைக்கு கூட நான் வீடியோ பதிவு செய்யலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஆள் எங்களை வளமை எங்களை வீடியோ பார்க்குற ஒரு அங்கே ஒரு ஆள்லாம் எடுத்து இந்த கனால காணையில் கொள்ளையில் நீங்கள் ஒரு தையல் வீடியோ போடலாம் தானேன்னு சொல்லியிருந்தார். ஸோ என்னுடைய உறவுகளுடைய அன்பான ஒரு விருப்பத்துக்காக நோக்கத்துக்காக இந்த நாள் இப்போ இந்த வீடியோ நான் இப்பொழுது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். அவருக்கும் வந்து பிடிக்கும், லிதியா குட்டி என்றால் பிடிக்கும், விரும்பி பார்க்கிறேன். ஸோ நான் வீடியோ மேலே, அதாவது நான் வீடியோ வந்து தொடங்குற கதைக்கிறா இருந்தால் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தான் இந்த ஒரு காரியம் நான் செய்கிறது. கூடுதலாக வீட்டை செமினாக்கள் அதில் சமையல் செய்கிறேன்டா அவையில் அதுவரை செய்கிறது. நான் அதுக்குள்ளே போகிறதில்ல, கேமரா ஷூட்டிங் மட்டும் செய்கிறது. நான் ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன்டா அது என்னுடைய சொல்லுவாங்க என்னென்றால் பானைக்குள்ளே இருக்கிறானே ஆப்பையில் வரும் மாதிரி நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிறது வழியால் வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் வந்து நிறைய மீடியா சோசியல் மீடியாலெல்லாம் இப்போ நிறைய பேர் வீடியோகள் வந்துட்டு வழியால் எல்லோரும் நிறைய பேர் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்படி பார்க்க மேலே எங்களுக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும். என்னத்தை நாங்கள் நடுவே போடுறோம், நல்ல காரியத்தை போடுறோம், சமையல் வல் சாப்பாடு எல்லாம் போடுறோம். அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் போட்டுக்கொண்டே இருக்கணும். அப்போ அதுவும் ஒரு சோர்வு தான். அப்போ அதில் என்னத்தை நடுவே போடுறோன்ற மாதிரி இருக்குது. அதான் கொஞ்சம் நான் வீடியோ போடுறதே இல்லை, நடு அப்படி ஒரு முடிவில் இருக்கிறேன், என்னத்தை போடுறது அந்த மாதிரி சமையல் வீடியோவில் அது வந்து நிறைய போட்டு கொண்டே இருக்கணும். ஸோ அப்போ மேலே எல்லாவற்றை காட்டிலும் இது ஒரு நல்ல ஒரு காரியம் என்ன, கடவுளுடைய வார்த்தையை வந்து உங்களோட கடவுளை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்வது. ஸோ இது கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது இது சம்மந்தமாக நான் இப்படி கதைக்கிறது, சம்மந்தமாக பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்டில் சொல்லுங்க. நிச்சயமாக இன்னும் இன்னும் நல்லா நாங்கள் இன்னும் இன்னும் நல்ல ஒரு ஆண்டவருக்குள்ளாக நல்லா பலப்படணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும் என்பதை இன்னும் நான் கூடுதலாக உங்களோட பகிர்ந்து கொள்வேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ வந்து உண்மையில் இது எவ்வளோ பெரிய நீளமாக இருந்த புரோக்கை இப்போ வந்து நான் உலகத்தில் இப்போ ஷோர்ட் ஆக்கியாச்சு, கட்டை ஆக்கியாச்சு. இப்போ எல்லாம் வந்து வட்டிக்கிட்டியோட இந்த கிளையில மடிச்சு தான் சச்சு கிடக்கு. மனுஷி பார்த்துட்டு மேக்கப்படா இப்படி தச்சாச்சு அந்த மாதிரி. இதே குடி ஷோட்டை எடுத்தாச்சு. இது ஒரு மாதிரி தச்சு கிச்சு எடுத்தாச்சு, ஷோர்ட் பண்ணி எடுத்துட்டேன்னு ஒரு மாதிரி பார்ப்போம். உள்ளாலயம் வந்து மடித்து தைக்கணும். உள்ளால லைனிங்கையும் தைக்கணும். லைனிங் வந்து அப்படி நீக்கி பெருசு லைனிங்கையும் இந்த கட்டத்துக்கு மடிக்கணும். மடிக்காதான் சரியான இதுக்கு வேறு. ம் ஓகே பாருங்க, இந்தியா குடி ஃபுல்லாக இருந்த பாட்டி பிறகு இப்போ நான் காஃப் ஆகி அரைவாசிக்கு எடுத்தாச்சு. ஒரு மாதிரி மின்னக்கட்டு செஞ்சு வடிவாக இருக்கு. அவ்வளோ பொம்மை தான் நான் போட்ட அளவுக்கு நல்ல வடிவாக இருக்கு. சோட்டாக்கி எடுத்துட்டேன். செமினா பார்த்துட்டு இப்போ திகக்க போகிறான். அதுக்கு கடவுள் ஒரு ஏற்றவளை பயன்படுத்தியிருக்கிறார். அது சரியாக சரியாக செஞ்சு எடுக்கிறார். கால் முட்டாவாக்கு இழுவட்டு கொண்டு இருந்தது. அவக்கு சனிக்கிழமை தேவைக்கும் இதை சரியாக அதை செய்து எடுத்தாச்சு. நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு பிங்க் கலர். அண்ணா ஒரு ஆள் அனுப்பி வச்சிருந்தார். லிதியா கூடிய நேசிச்சு அந்த நேரம் வடிவாக இருக்கு. கொஞ்சம் வேணும். ஓகே, சந்தோஷம். இந்த நாள் வந்து சின்னதாக ஒரு காணொலியை பதிவு செய்திருப்போம். நம்முடைய வீடியோ பார்க்குற உறவுகளையும் வந்து கடவுள் நிறைவாக ஆசீர்வதிப்பார்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். பாய்.